இவர் வந்து போய் உட்காந்துக்கிட்டு நாம் தமிழர் கட்சி பிரிவினைவாத கட்சின்ட்டோ, அதை வந்து கண்காணிக்கப்படக்கூடிய ஒரு கட்சின்னு சொல்லிட்டோ இப்படி வந்து பேசுவது என்பது அது ஒரு பர்சனல் வெஞ்சன்ஸ் எடுக்கிறாரோ அப்படின்றது தோணுது. ஏன்னா வருண்குமார் இப்போ அந்த அடிப்படையில் தான் இவர் நாம் தமிழர் கட்சியை பற்றி இப்போ பேசியிருக்காரு.
எத்தனை நாளைக்கு நீ ஐபிஎஸ்ஆ இருப்ப, நான் பாத்துறேன்ற மாதிரி ஒரு மிரட்டும் தோணியில அவர் பேசியிருக்கிறது வந்து
அதிகாரியாக இருந்துட்டு இப்படி போய் பேசியிருக்கீங்கும் போது அந்த கோபத்தின்
இப்ப இவங்க தொண்டர்கள் வந்து திரும்பவும் அந்த மாதிரி ட்ரிகர் ஆயிட மாட்டாங்களா? திரும்ப இது ஒரு சர்ச்சையாயிட்டு நீ இப்பவே ஆரம்பிச்சிட்டாங்க அந்த அவரை பத்தி திரும்பவும் அதே மாதிரியான பதிவுகள்லாம் வர ஆரம்பிச்சு seeman வந்து பிஜேபி கூட போயிருவாரு அப்படின்ற மாதிரியான செய்திகள்லாம் பேசுறாங்க.
seeman அப்படி போக மாட்டாரு அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது.
வணக்கம் Zhagaram Voice நேர்களே, இன்று நம்முடன் இந்திய தேசிய லீக் கட்சியின் தலைவர் திரு thadarahim இணைந்திருக்கிறார். வணக்கம் சார். சார், திரு seeman அவர்களை வந்து SP Varunkumar அவர்கள் இங்க இல்லை, நார்த்தில் போயிட்டு வந்து இந்த மாதிரி தமிழ்நாட்டில் ஒரு கட்சி இருக்கு, நாம் தமிழர் கட்சின்னு, அது வந்து பிரிவினைவாதத்தை தூண்டும் வகையா வந்து அங்கே நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை பத்தி உங்களுடைய முதற்கட்ட கருத்து என்ன சார்?
இல்லை, தேசிய அளவிலான IPS கருத்தரங்கம் சண்டிகரில் நடந்தது. அப்போ அந்த கருத்தரங்களை போய் பேசும்போது, அதாவது இது போன்ற காவல்துறை அதிகாரிகள் பேசும்போது கிரைமை பற்றி அதிகமாக பேசுவாங்க, கிரைமு, த்ரெட்டனிங் இதெல்லாம் பேசுவாங்க. பட்டு அதை பேசுறதோட இவர் என்ன பண்ணுறாருன்னா ஒரு புது கருத்தை அங்கே முன்வைக்கிறார். நாம் தமிழர் கட்சின்னு ஒன்று இருக்குது தமிழ்நாட்டில், அது வந்து பிரிவினைவாத கட்சி, அது மிகப்பெரிய ஒரு ஆபத்தான கட்சி என்ற மாதிரி கருத்து வைக்கிறார். பெரும்பாலும் இது போன்ற IPS ஆஃபீஸர்கள் இந்திய அளவுக்கு கலந்துக்கிட்டு பேசும்போது கிரைம் மற்றும் தெப்ட் எல்லாமே வரும். அதில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரவுடிஸு இது எல்லாமே டெக்காட்டிஸ் எல்லாமே வரும். அது சம்மந்தமாக இவங்க கலந்து ஒரு கருத்தை வந்து தமிழ்நாட்டில் வந்து இவ்வளோ வழக்குகள் இருக்குது, இந்த வழக்குகளுக்கு தமிழக காவல்துறை இந்தந்த வகையில் போய் நாங்கள் வந்து குற்றவாளிகளை வந்து பிடித்தோம். அப்போ அந்த குற்றவாளிகளை பிடிச்சது மட்டும் இல்லாமல் குற்றவாளிகள்கிட்டேருந்து கைப்பற்றப்பட்ட பொருட்கள் அப்படின்ற விஷயத்தை வந்து தான் பெரும்பாலும் இது போன்ற ஆஃபீஸர்ஸ் மத்தியில் பேசுவாங்க. அப்போது அப்படியா இப்படி ஒரு வழக்கு நடந்தது, இது வந்து குற்றவாளியை ரொம்ப பிடிக்கிறது ரொம்ப கஷ்டப்பட்டோம், கஷ்டப்பட்டு நாங்கள் குற்றவாளியை கண்டுபிடிச்சோம் அப்படின்ற அந்த ஒரு திறமையான வாதங்களை வந்து இன்னொரு காவல்துறை அதிகாரி கேட்டோன்னா அவர் மாநிலத்தில் அது போன்ற ஒரு ஏதோ ஒரு குற்றம் நடந்ததுன்னு சொன்னால் அது சம்மந்தமாக அவருக்கு ஒரு பலன் அடையுன்றதுக்காக தான் இந்த மாதிரி கான்ஃபரன்ஸ் அடிக்கடி IPS ஆஃபீஸர்களுக்கு மத்தியில் நடத்துவாங்க. அது போன்ற ஒரு நிகழ்வில் இவர் வந்து போய் உட்காந்துக்கிட்டு நாம் தமிழர் கட்சி பிரிவினைவாத கட்சின்ட்டோ, அதை வந்து கண்காணிக்கப்படக்கூடிய ஒரு கட்சின்னு சொல்லிட்டோ இப்படி வந்து பேசுவது என்பது அது நிச்சயம் பார்த்திங்கன்னா இந்திய அரசியலமைப்பு சட்டம் அந்த அதிகார ஒரு அதிகாரி என்ற இதுவை மீறி தான் அவர் பேசியிருக்கிறதா என்னுடைய பார்வைக்கு எனப்படுது. ஏன்னு சொன்னால் அவர் அது வந்து பேசக்கூடாது. ஏன்னா நாம் தமிழர் கட்சி கடந்த 15 ஆண்டுகளாக மக்கள் பக்கம் நின்று போராடிட்டு பல போராட்டங்களை பண்ணியிருக்கு. அந்த போராட்டங்கள்லாம் உங்களை போன்ற காவல்துறை அதிகாரிகள்கிட்ட அனுமதி வாங்கி தான் அந்த போராட்டங்கள் எல்லாமே நடத்தியிருக்கு. அவங்க தமிழ்நாட்டில் வந்து இதுவரையிலும் எந்த விதமான ஒரு சிறு ஆயுதக்குழு கூட அந்த கட்சியில் யாருமே இல்லை. ஆயுதக்குழுக்கு ஆதரவான நிலையும் அவங்க இல்லை. ஆதரிக்கிறாங்க, அவங்க மட்டுமா ஆதரிக்கிறாங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை அரசியல் கட்சிகளும் ஏதோ ஒரு வகையில் ஆதரிக்க தான் செய்கிறாங்க, இருக்காங்க. அப்போது அதேமாரி தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்க எந்த ஒரு ஆயுதம் வந்து பதுக்கி வச்சுருந்தாரோ அல்லது ஆயுதங்களை வந்து பயன்படுத்தி ஆயுத போராட்டம் நடத்த வந்தாலும் எதுவுமே இல்லை அவங்ககிட்ட. அவங்க நேரடியாக அரசியலுக்கு வந்தவங்க, நேரடியாக அரசியலுக்கு வந்தவங்க. அப்போது பொதுக்கூட்டங்கள் நடக்குது, ஆர்ப்பாட்டங்கள் நடக்குது, முற்றுகைகள் நடக்குது, எல்லாமே அரசியல் ரீதியாக தான் அவங்க செயல்பட்டுருக்காங்க. அப்போது கடந்த சட்டமன்ற தேர்தலில் கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 8% வாக்குகளை பெற்றிருக்காங்க. இதில் பெற்றிருக்காங்களா இல்லையா? 30 லட்சம் வாக்குன்றது சாதாரணமானது இல்லை, பெற்றிருக்காங்க. அது தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்டிருக்காங்க. அப்போது இவ்வளோ விஷயங்கள் வந்து வருண்குமாருக்கு வருண்குமார் ஐபிஎஸ்க்கு தெரியாமலே அங்கே போய் இப்படி பேசினார். நான் கேட்குறேன்,
அவர் வந்து ஒருவேளை தமிழ் தேசிய சித்தாந்தத்தை வந்து அது வந்து ஒரு பிரிவினைவாதம் அப்படின்ற கருத்துல அவர் சொல்லியிருக்காரா எப்படி சார்?
புலந்தேவின்னு ஒரு இப்போ சம்பல் மாவட்டம் இருக்குது பார்த்தீங்களா? இப்போ ஷாஜி ஜாமா பள்ளிவாசல் விஷயத்து பெரிய சர்ச்சை இருக்குது. அந்த மாவட்டத்தை சேர்ந்ததான், சம்பல் மாவட்டத்தை சேர்ந்தா புலான்தேவின்ற ஒரு கொள்ளைக்காரின்னு சொல்லிட்டு எதிரிகள் சொல்லுவாங்க.
ம். ம்.
நம்மளை போன்ற நபர்கள் ஒரு பெண் போராளியை தான் பார்க்குறவங்க.
போராளி. ம்.
அவங்களுக்கு ஏற்பட்ட அந்த கொடூரத்தை எதிர்த்து போராடி அவங்க அது போன்ற நபர்கள் கூட தேர்தல் அரசியல் பாதை, அவங்க இறுதி காலங்களில் தேர்தல் அரசியல் பாதையை தேர்ந்தெடுத்து அவங்க பாராளுமன்ற சட்டமன்ற உறுப்பினராக ஆகும்போது கூட அவங்களுக்கு எதிராக இதுவரையிலும் எந்த ஒரு காவல்துறை அதிகாரியும் இப்படி பேசினதில்லை.
உறுப்பினரா. ம். ம்.
அப்படி இருக்கும்போது தேர்தல் களத்தை களமாடிட்டு வரக்கூடிய நாம் தமிழர் கட்சியை எதிர்த்து இப்படி ஒரு வார்த்தை இவர் பேசுனது பார்த்தீங்கன்னா, இப்போ இது உண்மையிலே பார்த்தீங்கன்னா இவர் மீது ஐபிஎஸ் இதுவே டிமோஷன் பண்ணணும், இவர் அந்த பதவியே டிமோஷன் பண்ணணும்.
ஓகே.
ஏன்னா இந்த விஷயமா வந்து நாம் தமிழர் கட்சி நீதிமன்றம் அணுகுனாவே இது ஒரு சட்டவிரோதமான வார்த்தைகள்னு சொல்லி நீதிமன்றமே சொல்லும்.
ஓகே.
ஏன்னா தேர்தலில் பங்கு பெறுறாங்க அவங்க, தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சி.
ம்.
அப்படி அந்த கட்சியை வந்து சர்வசாதாரணமாக நீங்கள் வந்து ஒரு வேறு மாநிலத்தில் நடக்கக்கூடிய ஒரு கான்ஃபரன்ஸு, அதுவும் ஐபிஎஸ் ஆஃபீஸர் கான்ஃபரன்ஸில் வந்து நீங்கள் இப்படி ஒரு விஷமத்தை நீங்கள் கக்குனீங்கன்னு சொன்னால் அது எவ்வளோ பெரிய ஒரு பேக்ஃபயர் ஆகுது அந்த கட்சிக்கு.
ஓகே.
உங்களுக்கு வெறுப்புகள் இருக்கலாம், விருப்பு வெறுப்புகள் இருக்கலாம், அல்லது நீங்கள் அதில் சொல்கிறீங்க என்னுடைய குடும்பத்தை ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க, நீங்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க இல்லைன்னு சொல்ல. அந்த பசங்க வந்து சில நேரத்தில் உணர்ச்சி வசப்பட்டு அந்த கட்சிக்கு எதிராக அல்லது அந்த தலைவருக்கு எதிராக பேசும்போது சில பேர் வரம்பு மீறியே பண்ணிடுறாங்க. நமக்கு கூட அப்படி பண்ணியிருக்காங்கன்னு வைங்க, அப்படி பண்ணியிருக்காங்க. பண்ணும்போது நீங்கள் ஒரு காவல்துறை அதிகாரியாக இருக்கீங்க, நீங்கள் அவங்க மீது என்ன பண்ணாங்க, சட்ட ரீதியாக வழக்கு தொடுத்து அவங்களை கைது பண்ணி ஜெயிலில் போடுங்க. நீங்கள்
ம்.
இப்போ இந்த விவகாரத்துல பார்த்தோம் அப்படின்னா திரு சீமான் அவர்களுக்கு எதிராக மட்டும் இவர் திரு வருண் பேச வேண்டிய காரணம் என்ன நீங்க நினைக்கிறீங்க?
அதுதான் எனக்கு ஒன்றும் தெரியல. இப்போ சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வருண்குமார் வந்து முதல்வரை சந்திக்கிறார், புத்தகத்தை கொடுக்குறாரு. ஒரு IPS ஆஃபீஸர், பெரும்பாலும் எஸ்பிக்கள் வந்து இப்படி வந்து ஆர்வம் கொள்ள மாட்டாங்க. முதல்வரை கூட எதனா ஒரு ரிவார்டு, அதாவது பதக்கம் கிதக்கம் வாங்குற நேரத்தில் முதல்வரை சந்திக்கிறது, அதை புகைப்படம் எடுத்து தங்களுடைய இது போடும். இவர் வந்து சர்வசாதாரணமாக போய் சந்தித்து புத்தகம் கொடுத்து அதை புகைப்படம் எடுத்து இவருடைய யூடியூப் இதுலேயே போடுறது, ட்விட்டரில் எக்ஸ் தளத்திலே போடுறது பார்த்தீங்கன்னா இவர் ஒரு அரசியல்வாதி மாதிரியே இருக்கார். நான் என்ன சொல்கிறேன், உங்களுக்கு அரசியல் மீது அவ்வளோ ஆர்வம் இருந்ததுன்னா ராஜினாமா பண்ணிட்டு வந்துடுங்க. அண்ணாமலை வந்தாப்புல இல்லையா? அண்ணாமலை வந்து ஒரு ஜோக்கர் மாரி தமிழ்நாட்டு அரசியலில் உங்களுக்கெல்லாம் யூடியூப்புக்கெல்லாம் மீம்ஸ் கொடுக்குறாரு இல்லையா? அந்த மாதிரி நீங்களும் வந்து அதை ராஜினாமா பண்ணிட்டு வாங்க. அப்போ சீமான் இல்லை சீமான் எவ்வளோ வேணாலும் நீங்கள் பேசிக்கலாம், அது வேறு விஷயம். நீங்கள் ஒரு ஆஃபீஸர் அதிகாரியாக இருந்துக்கிட்டு அரசியல்வாதி மாதிரி செயல்படுறது வருண்குமாருக்கு ஒரு தவறான, யாரோ அவர் மலை மேலே நினச்சி மலை மேலே ஏறணும்னு நினச்சி பள்ளத்தில் விழுந்துட்டு இருக்காரு. யாரோ ஊக்குவிக்கிறாங்க. அரசியல்வாதிகளை இன்னைக்கு ஊக்குவிப்பாங்க, நாளைக்கு பள்ளத்தை தூக்கி போட்டாங்கன்னா உங்களை கை கொடுத்து தூக்கிறதுக்கு யாரும் இருக்க மாட்டாங்க.
இல்ல, ஒருவேளை அவருடைய ஃபேமிலி எல்லாம் வந்து நீங்க சொன்ன மாதிரி மார்க் பண்ணி போட்டோ இது பண்ணாங்க, அவரும் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க, அந்த போஸ்ட்லாம் ரிமூவ் பண்ண சொன்னாங்க, கோர்ட் ஆர்டர் போட்டுச்சு. ஒருவேளை இந்த மன அழுத்தமெல்லாம் அவருக்குள்ள வந்து அந்த கட்சிக்காரங்க தானே இதெல்லாம் செஞ்சாங்க அப்படின்ற இதுல பண்ணலாமா அவரு?
இப்போ உதாரணத்துக்கு என்ன இல்லைம்மா, உதாரணத்துக்கு என்னை வந்து 93ல் சிபிஐ கைது பண்ணிச்சு. சிபிஐ கைது பண்ணிச்சு, எவ்வளோ டார்ச்சர் பண்ணுமோ அவ்வளோ டார்ச்சர் பண்ணாங்க. 60 நாள் இல்லீகல் கஸ்டடி, 50 நாள் லீகல் கஸ்டடி. இந்த லீகல் கஸ்டடியில் என்ன எந்த அளவுக்கு டார்ச்சர், அடி உதை மன உளைச்சல் அப்படின்னு அவ்வளோ கொடுமையாக பண்ணாங்க. பண்ணி அந்த வழக்கு சம்மந்தமான மட்டும்தான், அந்த வழக்கு சம்மந்தமாக என்னை கைது பண்ணி உள்ளே போட்டதுக்கப்புறம் என்னை வந்து அவங்க சாதாரணமாக தான் பார்க்குறாங்க. அந்த அதிகாரிகள் இன்னைக்கு கூட வழியில் எங்கன்னா அவங்க ரிட்டையர்ட் ஆகிட்டாங்க பெரும்பாலான அதிகாரிகள், எங்கேயாவது பார்த்தாலும் சரி அல்லது வேறு ஏதாவது நிகழ்ச்சிகளை இது பண்ணாலும் சரி, நம்மளை வந்து ஒரு சாதாரணமாக அன்னைக்கு என்னுடைய டியூட்டி நான் செஞ்சேன் அப்படிதான். இப்போ நம்மளும் என்னென்னா அவர் இப்படி பண்ணார், அவரை வைராகியத்தோட எந்த ஒரு புரியுதுங்களா உங்களுக்கு, வழக்கு சம்பந்தமாக தான் அந்த குற்றம் சம்பந்தமான விஷயங்களில் மட்டும்தான் அவருக்கும் அதிகாரிக்கும் நமக்கும் உள்ள விஷயம்.
ஓகே,
ஆனால் வருண்குமார் எப்படி எடுத்துக்கிறாருன்னு சொன்னால், அது தவிர்த்து அவர் என்ன பண்ணுறாரு, ஒரு படி மேலே போயிட்டு அவர் பர்சனலாகவே அட்டாக் பண்ணுறாரு. இப்போ சவுக்கு பண்ணுற மாதிரியே எனக்கு தெரியுது.
பர்சனலா வெஞ்சன்ஸ் வச்சு பண்ற மாதிரி பண்றாங்க.
இப்போ சவுக்கு சங்கர் விஷயமா இருக்கட்டும், எல்லாமே இது நீங்கள் எல்லாம் தொடர்ந்து பாருங்கள்.
ஓகே.
சவுக்கு சங்கர் விஷயமா இருக்கட்டும், அந்த ஒரு பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்வெஸ்டிகேஷன் நடக்கும், இப்போ ஐஓ நடத்துவார். இது போல் எஸ்பி வந்து என்ன பண்ணுவாங்க, அந்த முக்கியமான வழக்கினுடைய அதிதீவிரத்தை அறிஞ்சு அவங்கள எஸ்பி டிஐஜி எல்லாம் வந்து விசாரிப்பாங்க, என்ன எப்படி ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு. அப்போ சில விஷயங்கள் மனம் விட்டு பேசுவாங்க எல்லாருமே, குற்றவாளி கூட மனம் விட்டு பேசுவான்.
ஓகே.
இப்போ அதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணி ஆப்போசிட் கொடுத்து அவங்க அதை வந்து ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய நிலையெல்லாம் இப்போ நம்ம சமீபத்தில் நம்ம பார்த்துட்டு வரும்போது, அப்போ இவர் வந்து அந்த வழக்கை மீறி புரியுதுங்களா உங்களுக்கு? அந்த வழக்கு தன்மையை மீறி இவர் என்ன பண்ணுறாருன்னு சொன்னால் அது ஒரு பர்சனல் வெஞ்சன்ஸ் எடுக்கிறாரோ அப்படின்றது தோணுது.
ஓகே.
ஏன்னா வருண்குமார் இப்போ அந்த அடிப்படையில் தான் இவர் நாம் தமிழர் கட்சியை பற்றி இப்போ பேசியிருக்காரு. இப்போ சாட்டை துரைமுருகனை கைது பண்ணுறாரு. அவர் செல்ஃபோனை எடுத்து அந்த வழக்கு சம்பந்தமான விஷயங்கள் மட்டும்தான் அந்த செல்ஃபோனில் என்ன இருக்குதுன்னு எடுக்கணும். அதை விட்டுட்டு அந்த செல்ஃபோனில் 1000 விஷயம் இருக்கும். அந்த 1000 விஷயத்தில் வந்து சட்டவிரோதமான விஷயம்னா நீங்கள் எடுத்து அதுக்குன்னு தனி வழக்கு தொடுக்கலாம். அதை விட்டுட்டு அந்த செல்ஃபோனில் அவங்களுடைய பர்சனல் விஷயம் 1000 இல்லை 2000 கூட இருக்கலாம். அதெல்லாம் எடுத்து நீங்கள் அதுக்கு எதிரான உள்ள நபர்கள்கிட்ட கொடுத்து அது சோசியல் மீடியாவில் வர வைக்கிறதெல்லாம் வந்து இதெல்லாம் ஒரு காவல்துறை அதிகாரி செய்கிற வேலையா?
இல்ல, அதுக்கு எந்த ப்ரூஃபும் இல்லைல்ல நம்ம கிட்ட.
நாங்கள்
அவங்க தான் வந்து கொடுத்தாங்க அப்படிங்கிறதுக்கு.
ப்ரூஃப் இல்லை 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 நான் என்ன சொல்கிறேன், ப்ரூஃப் இல்லை. சில பேர் என்ன கேட்குறாங்க, சாட்டை துரைமுருகன் ஏன் வச்சுட்டு இருந்தான் செல்ஃபோனில் இப்படின்னு கேள்வி எழுப்புறாங்க. சொல்கிறாங்களா இல்லையா? நான் கேட்குறேன், இப்போ என் செல்ஃபோன் இருக்குது, இப்போ நீங்கள் ஒரு வீடியோ அனுப்புகிறீங்க, சரி நம்ம அப்புறமா பார்க்கலான்னு விட்டுறேன். அப்போ என் செல்ஃபோனை பிடிச்சிடுறாங்க. இவங்க அனுப்பின வீடியோ எப்படி ரஹீம் பாய் சேவ் பண்ணி வைக்க வேண்டியது. நீங்கள் அனுப்புன வீடியோ நான் பார்க்கல, சரி பார்க்குறேன், அப்படியே விட்டுறேன். அப்போ அது என் செல்ஃபோனில் தான் இருக்கும், அது எப்போனா எடுக்கலாம் இருக்கா. அந்த மாதிரி வந்து வரக்கூடிய வீடியோக்களை ஆடியோக்களை இது எல்லாமே இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் சோசியல் மீடியாவில் விடுறாங்க. யார்கிட்ட விடுறாங்க? அதாவது சங்கருக்கு எதிரான நபர்களுக்கு, அதேமாதிரி சாட்டைக்கு எதிரான விஷயங்களுக்கு, அப்புறம் நாம் தமிழர் கட்சிக்கு எதிரான இப்போ காளியம்மாள் விஷயம்லாம் வந்து மேபி பேசியிருக்கலாம். ஒரு தலைவர் என்னும்போது விடுறா அது போல பாட்டு மென்டல் மாதிரி அப்படி இப்படின்னு சொல்லி ஏதோ கோபத்தில் பேசியிருக்கலாம். அந்த விஷயம்லாம் நீங்கள் சோசியல் மீடியாவில் விட்டு நீங்கள் என்ன இதனால் வந்து சட்டம் ஒழுங்கு என்ன காப்பாற்ற போறீங்க? ஒரு காவல்துறை அதிகாரி
இல்ல, அது அவர் தான் விட்டாரான்னு நமக்கு தெரியாதுல்ல. அப்போ நம்ம அதை எப்படி சொல்ல முடியும் கேக்குறேன்.
அவர் தான் விட்டாருன்னு தெரியாது. பட் அந்த செல்போனில் இருந்திருக்கு அப்படின்றது அவங்க தானே சொல்கிறாங்க.
ஓகே.
செல்போன்லேருந்து பிடிபட்டதுன்னு சொல்கிறாங்க.
ஓகே.
புரியுதுங்களா? இப்போ அவங்க ஆளுங்கட்சியாக இருக்காங்க. இப்போ இது சம்மந்தமாக வந்து என் செல்ஃபோன் இன்னைக்கு கைது பண்ணும்போது எங்கிட்ட இருந்து வாங்கினாங்க, என் செல்ஃபோனில் இருந்து இந்த வீடியோக்கள்லாம் அவர் வந்து பறிமுதல் பண்ணி இது தேவையில்லாமல் நபர்கள்கிட்ட கொடுக்குறாரு அப்படின்னு நான் புகார் கொடுக்கணும்னா யார்கிட்ட போய் கொடுக்க முடியும்? அந்த நிலை தான் என்ன இருக்கு.
ம்.
அப்போது இவர் ஒரு யங்ஸ்டர்ட்டாக இருக்கார், ஒரு திறமையான நபராக இருக்கார் வருண்குமார். அவருடைய இதுக்கு பார்த்தீங்கன்னா டிஜிபி ஆகலாம், மேபி என்னுடைய அனுபவத்தோடு சொல்கிறேன், டிஜிபி ஆகலாம்.
ம். ஓகே.
நேர்மையான அதிகாரின்னு கூட கேள்விப்பட்டிருக்கேன். பட் ஏதோ ஒரு அரசியல் கட்சிக்கு ஆதரவாக நீங்கள் செயல்படுறதுனால என்ன ஆயிடுச்சுன்னா உங்களால் அந்த இலக்கு கிட்ட நீங்கள் போக முடியாது. இன்னைக்கு இல்லை நாளைக்கு ஏதாவது ஒரு கேஸை போட்டோன்னா உங்களுடைய டெமிஷன். இதேமாதிரி நிறைய அதிகாரி நம்முடைய வாழ்க்கையில் நம்ம பார்த்துருக்கோம்.
ம்.
புரியுதுங்களா? அப்போ நீங்கள் இன்றைக்கி ஆளுங்கட்சிக்கு ஆதரவானா நீங்கள் ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக இருங்க. நிறைய அதிகாரிகள் அப்படி இருக்காங்க, ஆனால் அது வெளிப்படையாக தெரியாது.
இப்போ அதிகாரிகளை பொறுத்த வரைக்கும் நம்ம பார்த்தோம்னா அரசு மாறும், ஆனா அதிகாரிகள் அப்படியே தான் இருக்க போறாங்க.
அதான் சொல்கிறேன்.
அப்போ வந்து ஒரு அரசுக்கு சார்பா அவர் செயல்பட வேண்டிய தேவை என்ன? ஒண்ணு நிர்பந்தமா இருக்குமா, இல்ல இவருக்கு ஏதாவது நீடு இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்லை, ஏதோ நீடு இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். எதனா தேவை இருக்கலாம்.
ம்.
ஏதோ ஒன்று இவருக்கு வந்து பிடிச்சிருக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா RSS சித்தாந்தத்தை பிடிச்சவர் தான் RN Ravi. இப்போ ஆளுநராக இருக்கிற அவர் சித்தாந்தத்தை அவர் 30 வருஷம் வந்து போலீஸ் துறையில் ஒர்க் பண்ணியிருக்கார். அதுவும் 30 வருஷமும் பார்த்தீங்கன்னா நல்லா உயர் பதவிகள் தான். எடுத்தோடனே IPS முடிச்சுட்டு போகிறாரு உயர் பதவியில். அப்போ அந்த 30 வருஷமும் அவர் RSS சித்தாந்தத்தோடு செயல்பட்டதுனால, ஆனால் இது நாள் வரையும் அவர் வெளிப்படுத்தவே இல்லை. கடைசியாக ரிட்டையர்ட் ஆகும்போது வந்து கவர்னர் ஆனார். கேட்டால் நான் RSS, நான் குழந்தை பருவத்திலேருந்து நான் RSSல இருக்கேன், நான் சனாதனத்தை கடைபிடிக்கக்கூடிய நான் மனிதன் அப்படின்றார். அப்போ இவருடைய 30 வருஷ சர்வீஸில் எத்தனை முஸ்லீம்களை பலிகடாவாக்கியிருப்பார் அப்பா? இல்லை, கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க.
ஓகே.
அப்படி இருக்கும்போது ஒரு அதிகாரிகள் வந்து பல கருத்து இருக்கலாம். சில அதிகாரிகளுக்கு வந்து காங்கிரஸ் பிடிக்கலாம், சில அதிகாரிகளுக்கு பிஜேபி பிடிக்கலாம், சில அதிகாரிகளுக்கு திமுக பிடிக்கலாம், சில அதிகாரிக்கு அதிமுக பிடிக்கலாம், சில அதிகாரிக்கு நாம் தமிழர் பிடிக்கலாம், சில அதிகாரி விடுதலை சிறுத்தைகளை பிடிக்கலாம். இப்படி அவங்களுக்குள்ளன்னு எல்லாருக்கும் ஒரு ஒரு மனசு இருக்குது. அவங்களுக்கு இது கரெக்டு, இவர் பண்ணுறாரு, இவர் என்ன மனசுக்குள்ளே வச்சுக்கோங்க, வெளிப்படுத்தக்கூடாது. பட் வருண்குமார் வந்து வெளிப்படுத்துறாரு, டூட் போடுறாரு.
ஓகே. இப்போ இது இவருக்கு பதிலடி கொடுத்த திரு சீமான் அவர்கள் சொல்லும் பொழுது, எத்தனை நாளைக்கு நீ IPS இருப்ப, நான் பாத்துறேன்ற மாதிரி ஒரு மிரட்டும் தோணியில அவர் பேசியிருக்கிறது வந்து சரியா இருக்குமா?
இல்லை இல்லை, அது நீங்கள் அப்படி இல்லை, சீமானுடைய தோணி அது அந்த மாதிரி பேசுகிறாரு. எப்படின்னா நீ எத்தனை நாள்ப்பா அது இந்த உனக்கு இருக்கு, ரிட்டையர்ட் ஆகிடுச்சுன்னா முடிஞ்சிச்சு இல்லையா? சாகிற வரையும் ஐபிஎஸ்ஸாக இருக்க முடியாது இல்லையா?
ஓகே. இல்ல அது ஒரு மிரட்டுற மாதிரி தானே, நீ IPS ஆயிருக்கிறதுனால நீ இவ்வளவு பேசுற, IPS இல்ல அப்படின்னா நான் என்ன பண்ணுவேன் பாரு அப்படின்றது அந்த டோன் தானே அது.
அதாவது என்னன்னா, நீங்கள் ஒரு அதிகாரியாக இருந்துட்டு இப்படி போய் பேசியிருக்கீங்கும் போது அந்த கோபத்தின் உச்சத்துக்கு போகிறாங்கல்ல, இயற்கை தான் நம்ம, நேச்சர் தான் நம்ம. அது நீங்கள் அப்படி போய் பேசியிருக்க கூடாதுன்ற நான். அப்படியே உங்களுக்கு அப்படி ஒரு தகவல் இருக்குது, நாம் தமிழர் கட்சி வந்து பிரிவினைவாத அல்லது தீவிரவாத மிக ஒரு ஆபத்தான இலக்கு நோக்கி போகுதுன்னு சொன்னால், நீ இப்படி கான்ஃபரன்ஸில் பேசி அந்த வீடியோ மட்டும் சோசியல் மீடியாவில் விட வேண்டிய அவசியம் என்ன நான் கேட்குறேன். அதை நீங்கள் என்ன பண்ணணும், சென்ட்ரல் இன்டெலிஜென்ஸுக்கு அனுப்பிச்சிருக்கணும். நீங்கள் இப்படி இப்படி நான் உங்களை கூப்பிட்டு விசாரித்தேன், விசாரணையில் இவ்வளோ தகவல்கள் இருக்குது, இதை சம்மந்தமாக நீங்கள் வந்து புலன் விசாரணை பண்ணணும்னு சென்ட்ரல் இன்டெலிஜென்ஸுக்கு அனுப்பிச்சு, அது உண்மையிலே குற்றம் அவங்களுக்கு தொடர்புகள்லாம் இருக்குது அல்லது அவங்க பிரிவினைவாதிகள் கூட எல்லாம் தொடர்புல இருக்காங்கன்னு சொல்லும்போது அதை களை எடுக்கிறதுன்னு அரசினுடைய வேலை.
ஓகே.
இப்போ அதை செய்யாமல் நீங்கள் வந்து அதை அப்போ இது வந்து நீங்கள் ஒரு ஃபெமிலியர் ஆகணும் அல்லது அந்த அமைப்பை வந்து கொச்சைப்படுத்தணுன்றதுக்காக நீங்கள் இப்படி பேசுனீங்களான்ற கேள்வி வருதா இல்லையா?
புரியுது. ம்.
அப்படி இருந்துன்னா கூட ஒரு காவல்துறை அதிகாரி, இப்போ என்கிட்ட ஒருத்தர் விசாரிக்கிறார், ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர், அப்போ என்கிட்ட விசாரணையினால ஏதோ ஒரு தகவல் என் மூலியமாக அவருக்கு கிடைச்சிதுன்னு சொன்னால் உடனே அவர் வந்து இந்த மாதிரி நான் விசாரித்தேன் ரஹீம் இப்படி சொன்னாப்புல, ரஹீமுக்கு இவ்வளோலாம் தொடர்புகள் இருக்குது அப்படின்னு அதை வந்து பப்ளிக்கில் சொல்லக்கூடாது. அந்த விசாரித்து இது எடுத்து அப்படியே இன்டெலிஜென்ஸ், சென்ட்ரல் இன்டெலிஜென்ஸ் கொடுத்து அது உள்நாட்டு சம்மந்தமாக இருந்தால் ஐபி கிட்டே கொடுக்கணும், வெளிநாட்டு சம்மந்தமாக இருந்ததுன்னா ராக்கு கொடுக்கணும். கொடுத்து அதை வந்து தீவிரம் விசாரித்து அதை வந்து குற்றத்தை வந்து முழு, அதாவது அடியிலேருந்து முனை வரலையும் எல்லா குற்றத்தையும் கண்டுபிடிக்கிறது தானே ஒரு அதிகாரியுடைய வேலை.
நிச்சயம்.
அதுதானே IPS உங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்துருக்கு.
ம்.
அப்படிங்கும்போது நாம் தமிழர் கட்சி அப்படி ஒரு பிரிவினையை வந்து போதிக்குது அல்ல ஒரு ஆபத்தான கட்சின்னு உங்கள் விசாரணையில் தெரிஞ்சிருந்தா நீங்கள் அது சம்மந்தமான ரிப்போர்ட் போட்டு அந்த நடவடிக்கை எடுத்தீங்கன்னா பிரச்சனை இல்லையே. அப்போ நீங்கள் சோசியல் மீடியாவில் அதுவும் நீங்கள் பேசுனது மட்டும் அது சோசியல் மீடியாவில் வெளியிட்டு ஊடகங்கள்லாம் வருதுன்னு சொன்னால் அது நீங்கள் வந்து ஏதோ பர்சனல் அட்டாக் பண்ணுற மாதிரி தெரியுது. இது பண்ணாதீங்க. ஒரு அதிகாரி இருந்துட்டு பண்ணாதீங்க. நீங்கள் இன்னைக்கு கைது பண்ணீங்க நாம் தமிழர் கட்சி, நாம் தமிழர் கட்சி உங்களை விமர்சனம் பண்ணியிருக்கலாம், அல்லது வரம்பு மீறி கூட பண்ணியிருக்கலாம்.
ம்.
இன்னைக்கு கைது பண்ணிட்டீங்க, தூக்கி போட்டுருங்க. அடுத்த விஷயமே தூக்கி போட்டு அடுத்த வேலைக்கு போங்க. நீங்கள் இதே நினச்சிங்கன்னா நீங்கள் அதிகார பணியே செய்ய முடியாதுன்ற நான்.
நீங்க சொல்றதெல்லாம் எனக்கு சரி. ஆனா இப்போ ஏற்கனவே நாம் தமிழர் கட்சியினர் வந்து திரு வருண் மேல வந்து சில பல முரண்பாடுகள் இருக்கு. முன்னாடியே இந்த ட்வீட் போட்டாங்க, அது இது நிறைய பிரச்சனை இருக்கு. இப்ப திரு சீமான் அவர்களும் ஒரு மாதிரி மிரட்டல் தோணியில உன்னால என்ன பண்ண முடியும் அப்படின்ற சென்ஸ்ல பேசும்பொழுது இப்ப இவங்க தொண்டர்கள் வந்து திரும்பவும் அந்த மாதிரி ட்ரிகர் ஆயிட மாட்டாங்களா? திரும்ப இது ஒரு சர்ச்சையாயிட்டு நீ இப்பவே ஆரம்பிச்சுட்டாங்க, அந்த அவரை பத்தி திரும்பவும் அதே மாதிரியான பதிவுகள்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு.
இல்லை, அதுதான் சொல்கிறேன், அது தவறான முன்னுதாரணத்தை ஏற்படுத்திட்டாரு. அப்படியே பேசியிருந்தாலும் அந்த வீடியோ மட்டும் எப்படி வருது சோசியல் மீடியாவில்? அந்த கான்ஃபரன்ஸு ரகசியமான கான்ஃபரன்ஸ், அதான் சொன்னேன் இல்லைங்களா. அது எப்படின்னா பல மாநிலத்திலிருந்து IPS ஆஃபீஸர்லாம் ஒன்று கூடுவாங்க. கூட்டிகிட்டு ஒவ்வொரு மாநிலத்திலையும் அவங்க ஒரு திறமை இருக்கு இல்லையா, என் திறமையில இந்த குற்றத்தை நாங்கள் இப்படி குற்றவாளிகள் நாங்கள் அப்படி பிடிச்சோம்
இல்ல இப்ப இதுக்கு திரு சீமான் அவர்கள் ரியாக்ட் பண்ணதுமே இப்ப நீங்க சொல்ற மாதிரி லீகலா ரியாக்ட் பண்ணிருக்கலாம். என் கட்சியை பத்தி இவங்க எப்படி இந்த மாதிரி சொல்லலாம் அப்படிங்கறத ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கலாம், இல்ல ஒரு கேஸ் ஏதோ ஒண்ணு போட்டிருக்கலாம். ஆனா அவரும் வந்து பிரஸ் மீட்ல வந்து கொஞ்சம் மிரட்டுற தொனியில பேசுறதுங்கிறது அவங்க தொண்டர்களுக்கு வந்து அந்த ஒரு அந்த கோவத்தை தூண்டி விடுற மாதிரி இருக்காதா?
இல்லை, அது தவிர்த்து இருக்கணும். அவர் நான் சட்ட ரீதியாக பார்ப்போங்க அவர் என்ன அப்படின்னு பேசியிருக்கணும். பட் அவருக்கே உண்டான பாணியில் எப்பவுமே பேசுகிற மாதிரி பேசுகிறாப்புல, தவறானது தான் அவரும் பேசுறது.
ஓகே,
ஏன் சொன்னீங்கன்னா சட்ட ரீதியாக நாங்கள் எதிர்கொள்வோம் நிச்சயம். அப்போ தெரியும் என்னன்றது போயிருக்கணும். அதை விட்டுட்டு அவருக்கே உண்டான பாணியில் அவர் பேசுகிறாரு. அதான் என்ன சொல்கிறது, தவிர்க்கப்பட வேண்டிய விஷயங்கள்லாம் பொது வெளியில் வந்து நான் என்ன சொல்கிறேன், நாம் தமிழ் கட்சிக்கு ஒரு சாதாரணமான ஒரு திருச்சி மாவட்ட எஸ்பிக்கு நாம் தமிழ் கட்சிக்கு மோதல்ன்றதே ஒரு தவறான மோதல். நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டுக்கு உண்டான கட்சி, அரசியல் கட்சி. அது ஒரு மாவட்டத்தினுடைய எஸ்பி அவர், அவ்வளோதான், வேற எதுவும் பேச முடியாது.
எஸ்பி, ஓகே.
நம்ம இதை ஒரு பெரிய மோதலை நம்ம பார்க்க முடியாது.
ம்.
ஆனால் வருண்குமார் இப்படி செய்வது தவறு என்றவர்கள் IPS ஆஃபீஸராக இருந்துட்டு உங்களுக்கு வந்து உங்கள் கண்ணுக்கு முன்னாடி திமுக காரன் நிற்கலாம், அண்ணா திமுக நிற்கலாம், நாம் தமிழர் கட்சி நிற்கலாம், பாஜகக்காரன், காங்கிரஸ்காரன், முஸ்லீம், இந்து, கிறிஸ்தவன் எவனாலும் நிற்கலாம். ஆனாலும் நீங்கள் சட்டத்துக்கு உட்பட்டு தான் நீங்கள் யார் மீது நடவடிக்கை எடுக்கணும்னு உங்களுக்கு முடிவு எடுக்க திறமை இருக்குது, அதிகாரம் இருக்கே தவிர உங்களுடைய விருப்பு வெறுப்புகளை காட்டக்கூடிய இடம் IPS அந்த அலுவலகம் இல்லை. இதுதான் புரிஞ்சுக்கணும்.
ம்.
நிச்சயமா நீங்க சொல்ற மாதிரி அந்த தனி மனித விருப்பு வெறுப்புகள் இருந்துச்சு அப்படின்னா அதுவும் அந்த அவ்வளவு தூரம் போய் இதை சொல்லியிருக்க தேவையில்லைன்னு தான் நினைக்கிறேன். இப்போ அடுத்ததான் இன்னொரு விஷயம் பார்த்தோம் அப்படின்னா, இப்போ திரு அண்ணாமலை அவர்கள் தன்னோட லண்டன் இதை முடிச்சுட்டு இப்போ வந்துட்டாங்க. இப்போ ஸ்டேஜில் பேசும்போது விஜயோடைய அரசியல் வருகையை பத்தி பேசும்பொழுது ஒண்ணு சாம்பார்னு சொல்லு, இல்ல தயிர் சாதம்னு சொல்லு, இல்ல ரசம்னு சொல்லு, மூணையும் குழப்பி கொடுத்தா வந்து எப்படி மக்கள் சாப்பிட முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. திரு சீமான் அவர்களும் கிட்டத்தட்ட இதே வந்து வேற ஒரு மாடுலேஷன்ல சொல்லியிருந்தாங்க. ஒண்ணு இந்த பக்கம் இல்லை, இல்ல அந்த பக்கம் இல்லை அப்படின்னு. இப்போ இது வந்து ரெண்டு பேருமே வந்து சேம் ஸ்கிரிப்ட் வச்சிருக்காங்க. அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு அண்டர் கிரவுண்ட் டீலிங் போயிட்டு இருக்கு. ஒருவேளை அவங்க ரெண்டு பேரும் பிஜேபியும் நாம் தமிழர் கட்சியும் கூட்டணி வைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி சில பத்திரிகைகள்ல வருது. சில ஊடகத்துல வந்து ரொம்ப திரு சவுக்கு சங்கர் போன்றவர்கள்லாம் வந்து சீமான் வந்து பிஜேபி கூட போயிடுவாரு அப்படின்ற மாதிரியான செய்திகள் எல்லாம் பேசுறாங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, அது அரசியலில் எதுவும் நடக்கலாம், நடக்காது. சீமான் அப்படி போக மாட்டார் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. பட் அப்படி போனார்னு சொன்னால் அவருடைய எண்ணிக்கை, இந்த ஓட்டு வங்கி, அவருடைய ஓட் பர்சன்டேஜ் இருக்குது பார்த்தீங்களா, அது மிகப்பெரிய சரிவை நோக்கி போகும். அது மட்டும் நிச்சயம்.
ஓகே.
அதே நேரத்தில் அப்படி நடக்க வாய்ப்பே இல்லைன்னு சத்தியம் அடித்து சொல்ல முடியாது. அரசியலில் எது வேணால் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்களுடைய அதிகாரத்தை தக்க, அதாவது அவங்களுடைய இருக்கக்கூடிய அந்த இதுவை தக்க வச்சுக்கிறதுக்காக எந்த நேரத்தில் எப்படி மாறத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. மேபி மாற வாய்ப்பு மாறலாம். சவுக்கு சங்கர் சொன்ன மாதிரியோ இல்லை விகடன் பத்திரிகையில் எழுதியிருக்கிற மாதிரியோ மாறக்கூட வாய்ப்பு இருக்குது. நம்ம இது இல்லைன்னு சொல்ல முடியாது. பட் அதே நேரத்தில் இன்னைக்கு வந்து இருக்கக்கூடிய நிலையை தான் நான் வந்து சீமானுக்கு ஆதரவாகவும் வருண் குமார் அவர் செய்யக்கூடிய தவறுகளை நம்ம பொது வெளியில பேசணும், தவறு தான் அப்படின்ட்டு. நாளைக்கு அப்படி மாறினாருன்னு சொன்னால் அது அவருடைய இஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு அவரை நம்ம வந்து என்ன பண்ண முடியும்? நம்ம அவருக்கு அப்போ கூட வந்து பிஜேபி கூட்டணியில இருந்து இல்லை பிஜேபி கூட சேர்ந்துட்டா கூட சூப்பர் அப்படின்னு சொல்லி என்னால் பேச முடியாது இல்லைங்களா?
ஆமா, அடுத்து நான் அதான் கேட்கலாம்னு வந்தேன்.
என்னால் பேச முடியாது.
உங்க நிலைப்பாடு என்னவா இருக்குன்னு தான் நினைச்சேன் நான்.
இல்லை, என்னால் பேச முடியாது. நீங்கள் ஆதரிச்சு சீமான் ஆதரிச்சு பேசுனீங்க, இப்போ ஏன் மாறுறீங்க அப்படின்னு சொன்னால் மாற வேண்டிய சூழ்நிலை.
ஓகே.
எனக்குன்னு ஒரு கொள்கை, எனக்குன்னு ஒரு இருக்கு, வரைமுறை இருக்குது. அது அந்த ஒரு கட்டத்துக்குள்ளே தான் நான் போக முடியும், அதை மீறி போக முடியாது. இன்னைக்கு அரசு பயங்கரவாதம் எப்படியெல்லாம் ஏவப்படுது? ஒரு அரசியல் கட்சியை ஆரம்பித்து சீமானை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா மிக பிரபலமான நபர் இல்லை. சாதாரணமாக தமிழ் தேசிய சித்தாந்தத்தை தமிழக மக்கள் மத்தியில் வந்து ஊன்றி இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு அரசியல் சக்தியாக வந்து இருக்கக்கூடிய ஒரு நபரை ஒரு அதிகாரி சர்வசாதாரணமாக ஏதோ ஒரு மாநிலத்தில் நடக்கக்கூடிய IPS ஆஃபீஸர் கான்ஃபரன்ஸில் வந்து பேச வேண்டியதெல்லாம் விட்டுட்டு பேசக்கூடாத விஷயங்களை அங்கே பேசிட்டு வந்திருக்காருன்னா அதை நம்ம வந்து இது ஒரு அரசு பயங்கரவாதமாக பார்வையில் நாம் எதிர்க்கிறோம். நாளைக்கு ஒரு பிஜேபி கூட சேர்ந்துட்டாருன்னா ரஹீம் பாயுடைய நிலை அப்படின்னு சொன்னீங்கன்னா நானும் விட்டுட்டு அடுத்த விஷயம் தான் போகும். அந்த நேரத்தில் இருக்கக்கூடிய அரசியல் தான் நம்ம பேச முடியும்.
இல்ல, இத்தனை காலமா வந்து தனிச்சுதான் பயணிச்சுட்டு இருக்காரு திரு சீமான் அவர்கள். இப்பவுமே அதுவே ஒரு நல்ல பெரிய குரோத். 8% வாக்குகள், இத்தனை லட்சம் 30 லட்சம் வாக்குகள் அப்படிங்கிறதுலாம் சாதாரண விஷயமே கிடையாது. அப்படி இருக்கப்போ திரும்ப அவர் பிஜேபிக்கு போவாருன்னு நீங்க நினைக்கிறீங்களா எப்படி?
இல்லை, அது என்ன காரணம் சொன்னால் பிஜேபி பக்கம் போகணும்னு திமுக விரும்புது.
ஓகே.
ஏன்னா விஜய் பக்கம் போயிட்டாங்கன்னு வச்சுக்கலாம், சிறுபான்மை வாக்குகள் சீமானுக்கு போகக்கூடாதுன்ற விஷயம் தெளிவாக இருக்குது திமுக கூட்டணி. அடுத்தபடி வந்து இப்போ டிவிக்கு இந்த கூத்தாடி விஜய் வந்திருக்கான். இவன் என்ன பண்ணுறான்னு சொன்னீங்கன்னா, இவர் எப்படியாவது விஜய் பக்கம் தள்ளிட்டா தான் நாம வந்து அந்த அந்த அந்த
அப்ப ஒரு நரேட்டிவ் மாதிரி செட் பண்றாங்கன்னு எடுத்துக்கலாமா?
ஆமாம் ஆமாம்
அவர் வந்து போறாரு போகலங்கிறது வேற, ஆனா சும்மா சொல்லிட்டே இருப்போம்.
அப்படி ஒரு உருவாக்குறதுல இருக்கு.
ஓகே
இப்போ நீங்க வந்து போவாரு அப்படின்றது நினைக்கிறத விட இப்படி உருவாக்குறாங்க. அதாவது திமுக ஒரு பக்கம் உருவாக்குது, டிவிகே வந்து ஒரு பக்கம் உருவாக்குது. இப்போ சவுக்கு சங்கர் பேசுனதெல்லாம் பார்த்தா டிவிகே அவர் டிவிகேக்கு ஆதரவாக தான், விஜய்க்கு ஆதரவாக தான் சவுக்கு சங்கர் எல்லாம் பேசிட்டு இருக்காரு. அப்படின்போது அவரும் அப்படி பேசிட்டு விஜய் விகடனும் அப்படி பேசின, ஏன்னா விகடன் இன்னைக்கு வந்து விஜயை வச்சு தான் அந்த புத்தக வெளியீடெல்லாம் கூட நடக்குது. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது, ஏன்னா அந்த ஓட் பேங்க் இருக்கு இல்லையா, சீமானுக்கு கிடைச்ச ஓட் பேங்க்கு விஜய் பக்கம் திருப்பறதுக்காக இவங்க மெனக்கெட்டு முட்டி போட்டு ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி தெரியுது எனக்கு. ஒரு பக்கம் திமுக அப்படி கஷ்டப்படுதுன்னா, இன்னொரு பக்கம் இந்த குழுவும் இறங்கி அப்படி கஷ்டப்படுதோ அப்படின்னு தெரியுது. அது தேர்தல் நேரத்தில் அவர் போகும்போது தான் நம்ம பேச முடியும் அதை பற்றி. இப்போ நம்ம பேச முடியாது.
ஓகே.
இப்போ அவரை வந்து வருண்குமார் மூலியமாக ஒரு விதமான அரச பயங்கரவாதத்துக்கு நாம் தமிழர் கட்சி உள்ள தள்ள பார்க்குறாங்கன்னும் போது, அதுக்கு நான் எப்பவும் பாதிக்கப்பட்ட மக்கள் பக்கம் இருந்து பேசக்கூடிய ஒரு சாதாரண நபர், அந்த அடிப்படையில் தான் நம்ம இப்போ நாம் தமிழர் கட்சியை ஆதரிக்கிறோம்.
எங்களோட நேரத்தை பகிர்ந்துக்கிட்டு நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.